Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort, முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
Adani திடீர்னு நாலு மணி நேரத்திற்கு சென்னை வந்தார் என்றும், அவர் வந்து சித்தரஞ்சன் சாலைக்கு போனார்னு செய்திகள் வருது, அப்புறம் ஈசிஆருக்கு போனார்னு செய்திகள் வருகிறது. யாரை சந்தித்தார் அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமாக டிஐபிஆர், அரசாங்கத்துடைய டிஐபிஆர்லேருந்து இன்னி வரைக்கும் ஒரு ஸ்டேட்மெண்ட் இல்லை. அதானியின் நிலக்கரி இறக்குமதி ஊழலுக்கு விசாரணைக்கு இந்த அரசு அனுமதி கொடுத்து ஒரு சில நாட்களிலேயே அவர் வந்திருக்கிறார் என்றால், adani வந்து இன்வெஸ்ட்மெண்ட் தமிழ்நாட்டில் செய்கிறாரு அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டில் செய்யக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக எந்த விதமான ஒரு குவிட் ப்ரோ கோ அரேஞ்ச்மெண்ட், அதாவது ஒரு ஆதாயம் அடையக்கூடிய வகையில் இந்த ஊழல் விசாரணையில் சமரசம் செய்யக்கூடிய வகையில் இதன் மூலமாக இன்று ஆறாயிரம் கிலோக்கலரி என்று விற்றதன் விளைவாக இன்னைக்கு என்ன ஆகு ஆகுது? இப்போ தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் எவ்வளவு கடனில் இருக்கிறாங்க, எவ்வளவு பெரிய இழப்புகள் இருக்குது. இன்னைக்கு யார் தலைமையில கொண்டு வந்து வைக்கிறீங்க? மக்கள் தலைமையில மின் கட்டண உயர்வுன்னு கொண்டு வந்து வைக்கிறீங்க.
மக்கள் தலையில வந்து வந்து விழுது.
அதானியிடமிருந்து அந்த ஊழல் பணத்தை மீட்டெடுக்க வேண்டும், மற்றவர்களிடமிருந்து ஊழல் பணத்தை மீட்டெடுக்கணும். தனியாரிடம் மின்சாரம் வாங்கினதில் மட்டுமே ஐம்பத்தி நாலாயிரம் கோடி ஊழல்னு நம்ம புகார் கொடுத்துருக்கிறோம். நான் இன்னும் சொல்கிறேன், லஞ்ச ஒழிப்புத்துறை அதை விசாரித்து ஆமாம் இதில் இவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்கிறது, எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். அரசு இன்னும் அப்ரூவல் கொடுக்கல.
டிவிஎச் சொல்லிருச்சு. ஆனா ஓகே ஓகே
யார் வேணா ஆட்சியில் இருக்கலாம், ஆனால் நம்மளை ரூல் பண்ணுறது அதானியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் கரண்ட் பில்லை ஏற்றினீங்க, என்ன கணக்கு சொன்னீங்க? போன ஆட்சியில் ஊழல் பண்ணிட்டாங்கன்னு. அப்போ அதற்கு பிறகு நீங்கள் அந்த ஊழல் பணத்தெல்லாம் மீட்டெடுத்துருக்கணுமா இல்லையா? அந்த ஊழல்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா? என்ன பண்ணீங்க? மாறாக நீங்கள் ஊழல் பண்ணீங்க, டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல் நீங்கள் பண்ணீங்க. மின்சார வாரியத்தை நடத்தணும்னா ஒரு பன்னிரெண்டாவது படித்த நேர்மையான நபர் போதும். ஒரு ஐஏஎஸ் மெத்த படிப்பு படித்த ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்து கொண்டு நேர்மை இல்லாமல் செயல்படக்கூடிய நபர்களோ தங்கமோ தேவையில்லை. ஒரு தகரம் நேர்மையாக இருந்தால் போதும்.
இவங்க சமரசம் பண்ணது காரணம், பாஜக காரணம் அப்படின்னு பலவிதமான காரணங்களை அடுக்குறாங்கல்ல, அது எதுவுமே காரணம் இல்லைன்னு மறுத்துற முடியுமா முழுமையா இந்த மின்கட்டண உயர்வுக்கு?
ஒருவேளை உதய் திட்டத்தில் கையெழுத்து போடலைன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த பதினேழாயிரம் கோடி ரூபாய் இல்லை பதினாலாயிரம் கோடி ரூபாய் இழப்பை என்ன பண்ணியிருக்கோம் அரசாங்கம்? சப்ளை ரெண்டாயிரத்தி பதினாறுல கிரிட் கனெக்டிவிட்டி வந்தாச்சு நார்த்துக்கும் சவுத்துக்கும். நாலாயிரம் ரூபாய்க்கு கிடைச்ச எக்ஸ்சேஞ்சில் கிடைச்ச ஒரு யூனிட் மின்சாரம் ரெண்டாயிரம் ரூபாயாக மாறிச்சு. ஸோ உங்களுக்கு வந்து சப்ளை அதிகம், டிமாண்ட் அதே தான் இருக்குது, செலவினங்கள் கம்மி, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியும். ஆனால் வேண்டுமென்றே long term power purchase agreement சொல்லி ஐந்து ரூபாய்க்கு வாங்கக்கூடிய, பதினஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு ரூபா வாங்கக்கூடிய ஒரு மோசமான ஊழலை கடந்த ஆட்சியில் நடந்தது. கடந்த ஆட்சியில் இவ்வளோ மோசமாக மின்சார வாரியத்தை வந்து பண்ணாங்கல்ல, இந்த ஆட்சி வந்தோன்னு நீங்கள் யார் கையில் அந்த மின்சார வாரியத்தை கொண்டு போய் கொடுத்தீங்க?
வச்சிருந்துருக்காங்க.
அமைச்சரவையை.
செந்தில் பாலாஜிட்ட கொடுத்தாங்க.
அவருடைய பாஸ்ட் ரெக்கார்டு என்ன? ஊழலில் சிறந்தவர்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம், ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் பெரிதும் பெரிதும் நிகழ்ச்சி. நம்ம வந்திருக்கிறார் அறப்போர் விதம் அதுக்கு ஜெயராமன் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
சமீப காலங்களில் தமிழ்நாட்டில் ரொம்ப தீவிரமாக adani நிலக்கரி ஊழல் அப்படிங்கிற விவகாரம் தொடர்பாக கள செயல்பாடுகள் அதிகமாக ஈடுபட்டு இருந்தீங்க. தமிழ்நாடு அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கைகள் வச்சுக்கிட்டே இருந்தீங்க. செவிமடுக்கவே மறுக்கிறாங்க, இதை வந்து பாஜகவோட இவங்க சமரசம் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற அளவுக்குலாம் நீங்கள் நம்மளுடைய ஊடகத்திலே கூட உங்களுடைய பேட்டிகளை கருத்து கொடுத்துருக்கிறீங்க. இன்னைக்கு adani தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிருக்கிறார் ரீசெண்டாக அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. ஆனால் யாரை சந்திச்சாரு, என்ன பேசினாரு, எதற்கு வந்தாரு அப்படிங்கிற எந்த தகவலும் முழுமையாக வந்து வெளியில வரல. அதனுடைய பின்னணி என்ன? உங்களுடைய புகார் வந்து அனுமதி கொடுத்துருக்குறாங்கன்னு கேள்விப்பட்டோம், அதாவது விசாரிக்க அனுமதி கொடுத்துருக்குறாங்கன்னு கேள்விப்பட்டோம். அதுக்கும் இதற்கும் சம்பந்தம் இருக்கா? எப்படி பார்க்குறீங்க இதை?
லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு நம்மளுடைய அறப்போர் புகாரில் நிலக்கரி இறக்குமதி ஊழலில் அனுமதி கொடுத்து, விசாரிக்க அனுமதி கொடுத்து ஒரு ஒரு வார காலகட்டத்திலேயே இது போன்ற ஒரு நிகழ்வு, adani திடீர்னு நாலு மணி நேரத்திற்கு சென்னை வந்தார் என்றும் அவர் வந்து சித்தரஞ்சன் சாலைக்கு போனார்னு செய்திகள் வருது, அப்புறம் ஈசிஆருக்கு போனார்னு செய்திகள் வருகிறது. யாரை சந்தித்தார் அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமாக டிஐபிஆர், அரசாங்கத்துடைய டிஐபிஆர்லேருந்து இன்னி வரைக்கும் ஒரு ஸ்டேட்மெண்ட் இல்லை. ரொம்ப ரகசியமாக மூடி வைக்க மூடி மறைக்கப்படக்கூடிய ஒரு சந்திப்பாக இந்த சந்திப்பு இருக்கு. ஜென்ரலாக டிஐபிஆர் வந்து சீஃப் மினிஸ்டரை இவங்க சந்திச்சாங்க அவங்க சந்திச்சாங்கன்னு நிறைய அறிக்கைகள் வந்து ஒவ்வொரு வாட்டியும் போடுவாங்க.
செய்திகள் போடுவாங்க, ஊடகங்களுக்கு கொடுப்பாங்க.
ஆனால் இது ஏன் அப்படி மூடி மறைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது அப்படிங்கிறது பல சந்தேகங்களை எழுப்புது. இப்போ நீங்கள் வந்து எங்களுக்கு அதானிக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னா அதானியை சந்திக்காமல் இருக்கீங்க அப்படின்னா அது வேற விஷயம். ஆனால் இப்படி மூடி மறைத்து சந்திப்பு ஒன்று நடக்கிறது அப்படின்னா அவர் யாரை சந்தித்த, முதலமைச்சரை சந்தித்தாரா, ஜூனியர் விகடனில் சபரீசனை சந்தித்தாராங்கிற கேள்விகள்லாம் எழுப்பியிருக்கிறாங்க ஆர்டிக்கலில். ஸோ யாரை சந்தித்தார் அப்படிங்கிறதே இன்னைக்கு வந்து தெளிவாக இல்லை. சபரீசனை சந்தித்தார் இல்லை என்றால் அது ஒரு ஒரு பிரைவேட் பர்சன் இன்னொரு பிரைவேட் பர்சனை சந்திப்பது, அதை விட்டுறலாம். முதலமைச்சரை சந்தித்திருந்தால் எதை பற்றி பேசப்பட்டது? ரொம்ப முக்கியமாக முதலமைச்சர் அவர்கள் இது போன்ற ஒரு அனுமதி, adani நிலக்கரி இறக்குமதி ஊழலுக்கு விசாரணைக்கு இந்த அரசு அனுமதி கொடுத்து ஒரு சில நாட்களிலேயே அவர் வந்திருக்கிறார் என்றால் கேள்வி, அந்த லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு இன்னைக்கு என்ன கான்ஃபிடன்ஸ் கொடுக்குது? அது அவங்க எப்படி தன்னிச்சையாக விசாரணை செய்ய முடியும்? மக்களுக்கு என்ன கான்ஃபிடன்ஸ் கொடுக்குது? அது இந்த அரசு adani ஊழலை தன்னிச்சையாக விசாரிக்கும் என்ற கான்ஃபிடன்ஸ் வருமா? வாய்ப்பே கிடையாது. அப்போது இந்த அரசாங்கத்திற்கு நீ நீங்கள் வந்து அதானியின் ஊழல் பக்கம் நிற்கிறீங்களா இல்லை மக்கள் பக்கம் நிற்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு ரொம்ப முக்கியமான கேள்வி எழும்புது. adani வந்து இன்வெஸ்ட்மெண்ட் தமிழ்நாட்டில் செய்கிறாரு அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டில் செய்யக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக எந்த விதமான ஒரு குவிட் ப்ரோ கோ அரேஞ்ச்மெண்ட், அதாவது ஒரு ஆதாயம் அடையக்கூடிய வகையில் இந்த ஊழல் விசாரணையில் சமரசம் செய்யக்கூடிய வகையில் எந்த ஒரு வேலையும் திமுக அரசு ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறத எங்களுடைய தொடர் கோரிக்கையாக இருந்து வருகிறது. மீண்டும் அதை நாங்கள் வலியுறுத்துறோம் இந்த சந்திப்புக்கு பிறகு. அந்த மாதிரி எந்த விதமான ஒரு சமரசத்திற்கும் திமுக அரசு போகக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. வெளிப்படையாக வைங்க, ஏன், எதற்காக, யாரை சந்தித்தார், என்ன பேசப்பட்டது, ஏன் மக்களுக்கு தெரியக்கூடாதா? எங்களுடைய வரி பணத்தில் தான் நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க, அப்போது நீங்கள் வந்து என்ன சந்திப்பு நடந்தது அப்படிங்கிறத வெளிப்படையாக மக்கள் மத்தியில் வைக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இது ஒரு தனிப்பட்ட நபர் ஒரு மாநிலத்துக்கு வந்திருக்கிறார் அப்படின்னா அவர் இவங்களெல்லாம் மீட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அவசியம் அரசுக்கு என்ன வந்துச்சு?
இல்லை, ஒரு தனிப்பட்ட நபர் இன்னொரு தனிப்பட்ட நபரை சந்திக்கிறார் அப்படின்னா சொல்ல தேவையில்லை. நான் மீண்டும் சொன்னது மாதிரி adani வருகிறார், அவர் வேறு யாரோ ஒரு தனிப்பட்ட நபரை இசிஆர்லேயோ மற்ற இடங்களையோ சந்தித்து விட்டு போகிறார் என்றால் என்ன பிரச்சனை?
சபரீசனை மீட் பண்ணுறதுல பிரச்சனை இல்லைங்கிறீங்க நீங்க.
ஆமாம், சபரீசனை சந்தித்து இருந்தாலும் சபரீசன் வந்து முதலமைச்சருடைய மருமகன் ஒருவேளை சந்தித்திருந்தால் அது வந்து இருந்தா கூட அவர் ஒரு தனிப்பட்ட மனிதர்.
ஓகே, ஆமா
சீஃப் மினிஸ்டரை சந்தித்திருந்தால் சீஃப் மினிஸ்டர் யாரை சந்திக்கிறாரோ, ரொம்ப முக்கியமாக ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு நிலக்கரி இறக்குமதி ஊழலில் ஈடுபட்டவர், அந்த ஊழல் விசாரணையை மேற்கொள்ள வேண்டியது திமுக அரசு, ஸ்டாலின் அவர் தலைமையில் இருக்கக்கூடிய திமுக அரசு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஊழல்வாதியை முதலமைச்சர் சந்திக்கிறார் என்றால் அங்கதான் கேள்வி எழும். நீங்க வந்து எதை பற்றி நீங்கள் வந்து சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினீர்கள் அப்படிங்கிற கேள்வி எழும்புது. இதை தான் டிஐபிஆர் தெளிவுபடுத்தணும். டிஐபிஆர் வந்து சி நம்ம ஒரு இந்த இந்த ஸ்டேட்டை வந்து ஒரு டீப் ஸ்டேட்டுக்கு போக அலோவ் பண்ண முடியாது. ஏற்கனவே நீ நீங்கள் நடக்கக்கூடிய பேட்டர்ன் பாருங்க. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலேருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருட காலம் ஏற்கனவே லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அனுமதி கொடுக்காமல் இழுத்தடிக்கப்பட்டது. நம்ம பலமுறை நம்ம பேசியிருக்கிறோம்.
பேசியிருக்கீங்க.
கடைசியில் அசம்பிளிக்குள்ளே போய் நாங்கள் போராடணும் என்று சொன்னதற்கு பிறகுதான் அனுமதி கூட வழங்கப்பட்டிருக்கிறது.
ஓ,
இரண்டாவது, ஃபினான்ஷியல் டைம்ஸ் பத்திரிகையில் அதே நம்மளுடைய அந்த வெளியீடு சம்பந்தமான டெண்டர்களில் அவங்களும் இந்தோனேஷியா அரசாங்கத்தில் எப்படி இருபத்தெட்டு டாலர் நிலக்கரியை தொண்ணூற்றி ரெண்டு டாலர் அப்படின்னு சொல்லி மோசடி பண்ணி adani மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கலரி நிலக்கரியை ஆறாயிரம் கிலோ கலரி என்பது ஒரு பெரிய ஃப்ராடு. இதன் மூலமாக இன்று ஆறாயிரம் கிலோ கலரி என்று விற்றதன் விளைவாக இன்னைக்கு என்ன ஆகு ஆகுது? இப்போ தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் எவ்வளவு கடனில் இருக்கிறாங்க, எவ்வளவு பெரிய இழப்புகள் இருக்குது. இன்னைக்கு யார் தலைமையில கொண்டு வந்து வைக்கிறீங்க? மக்கள் தலைமையில மின் கட்டண உயர்வுன்னு கொண்டு வந்து வைக்கிறீங்க.
மக்கள் தலையில வந்து வந்து விழுது.
கேட்டால் இழப்பு அதிகம். எதனால் இழப்பு ஏற்படுது? போன்றது இது போன்ற ஊழல்களால். நீங்கள் மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கலரினா இப்போ ஒரு கோடி மெட்ரிக் டன் வாங்க வேண்டிய இடத்துல நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆறாயிரம் கிலோ கலரி உண்மையிலேயே வந்ததுன்னா ஒரு கோடி மெட்ரிக் டன்னோட போதுமா இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கலரி தான் வந்து இறங்குதுங்கிறதுனால ஒரு கோடிக்கு பதில் ரெண்டு கோடி மெட்ரிக் டன் வாங்குறீங்க.
புரியுது.
அப்போது ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய செலவினங்கள் மிகப்பெரிய அளவில் அதிகமாகுது. இதனால ஒரே அளவு மின்சாரம் தயாரிக்க மிகப்பெரிய அளவில் பணம் கொடுக்கப்படுகிறது, நமக்கு இழப்பு ஏற்படுகிறது. அந்த இழப்பு வந்து மக்கள் தலைமையில தான் ஏதோ ஒரு வகையில் கடந்த ஆண்டு என்ன பண்ணீங்க, பதினேழாயிரம் கோடி அரசே சந்திக்கும் நீங்கள் ஈடுகட்டிச்சா?
ஈடு கட்டுச்சு.
அரசு எப்படி ஈடுகட்டும்? யாருடைய பணத்திலேருந்து ஈடுகட்டும்?
அது மக்கள் வரி பணம் தான். அது
மக்களுடைய வரி பணம் தான். இல்லைன்னா எங்கள் தலைமையில கரண்ட் பில் அதிகம்னு வைக்கிறீங்க. இது இரண்டுமே ஒரு அரசு செய்யக்கூடாது. இந்த இரண்டுமே ஒரு அரசு செய்யக்கூடாது. ஒரு அரசு என்ன பண்ணணும்னா அதை சரியாக நிர்வகித்து அதானியிடமிருந்து அந்த ஊழல் பணத்தை மீட்டெடுக்க வேண்டும், மற்றவர்களிடமிருந்து ஊழல் பணத்தை மீட்டெடுக்கணும். தனியாரிடம் மின்சாரம் வாங்கினதில் மட்டுமே ஐம்பத்தி நாலாயிரம் கோடி ஊழல் நம்ம புகார் கொடுத்துருக்கிறோம். நான் இன்னும் சொல்றேன், லஞ்ச ஒழிப்புத்துறை அதை விசாரித்து ஆமாம் இதில் இவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கிறது, எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். அரசு இன்னும் அப்ரூவல் கொடுக்கல.
டிவி சொல்லிருச்சு. ஆனா
டிவிஎஸ் சொல்லியாச்சு, ஐம்பதனாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல்.
ஓகே,
இந்த ஊழல்லாம் சாதாரணமான ஊழல் இல்லை. இன்றைய மிகப்பெரிய அளவில் இழப்பு ஏற்படுகிறது என்றால் அதற்கு காரணம் ஊழல். அந்த இழப்பை வந்து மக்கள் தலைமையில கரண்ட் பில் இன்க்ரீஸ்னு வைக்கிறீங்க, அதானியிடமிருந்து வாங்காம. அப்போ adani வந்தார் அப்படின்னா முதலமைச்சர் அவர்கிட்ட நீங்கள் உங்கள் போன மூவாயிரம் கோடி ரூபாய் கட்டுங்கன்னு தானே சொல்லணும். சொன்னீங்களா? முதலமைச்சர் நம்ம நேரடியாக தான் கேட்குறோம். மூவாயிரம் கோடி ரூபாய் அவங்க கிட்ட தானே மீட்டெடுக்கணும். அப்படி செய்யாமல் நீங்கள் இன்னும் ஒரு பக்கம் காட்டுப்பள்ளி போர்ட்டுன்றாங்க, இன்னொரு பக்கம் வந்து பரந்தூர் போர்ட்டுன்னு நியூஸ் வருது, இந்த மாதிரி பல விஷயங்கள், பரந்தூர் ஏர்போர்ட்னு நியூஸ் வருது,
ஏன்னா அதுவே adani அவர் கண்ட்ரோலுக்குள்ள போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க, அவருக்கு டேக் ஓவர் பண்ண வாய்ப்பு இருக்குன்றாங்க.
இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நியூஸில் வருது. நீங்கள் ஒரு டீப் ஸ்டேட்டுக்கு போயிடக்கூடாது. ஒரு டீப் ஸ்டேட்டுடைய விஷயம் என்னென்னா, இப்போது adani வந்து யார் ஆட்சியில் இருந்தாலும் adani மேலே நடவடிக்கை எடுக்க முடியாது. அவர் எவ்வளவெல்லாம் முறைகேடு பண்ணலாம். முறைகேடு பண்ணாருன்னா நாளைக்கு வந்து ஐயோ அவர்கிட்ட போர்ட் இருக்குது, அவர்கிட்ட ஏர்போர்ட் இருக்குது, அவர்கிட்ட இது இருக்குது, அவர்கிட்ட அது இருக்குன்னு சொல்லி நடவடிக்கை எடுக்க முடியாதுங்கிற ஒரு நிலை வந்ததுன்னா, ஏற்கனவே இந்தியாவில் adani மீது இப்படி ஒரு நிலை வந்து வந்தது மாதிரி தான் இருக்குது.
எஸ்,
யார் எந்த மாநிலத்திலையும் ஈவன் ஒரு என்கொயரி கூட இனிஷியேட் பண்ணல. இது போன்ற ஊழல், ஆமாம், இது போன்ற ஊழல் adani இங்கு மட்டும் செய்யலை, நாடு முழுக்க பல இடங்கள்ல செஞ்சிருக்கிறாருங்கிறத டிஆர்ஐயே கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
ஒரு எஃப்ஐஆர் கூட ஒரு மேலே இல்லை. ம் ம் ம்
adani இன்னும் சிலரெல்லாம் பண்ணியிருக்கிறாங்கன்னு. ஆனால் ஏன் எங்கேயுமே இல்லை? ஏன்னா adani மோடியுடைய நண்பர். adani இந்த ஊழல் எப்போ நடந்தது? கடந்த அதிமுக ஆட்சியில். ஆனால் திமுக ஆட்சியிலும் இன்னைக்கு திமுக அமைச்சர்கள் உள்பட திமுக I T wing உள்பட அவங்களுக்கெல்லாம் ஒரு பேன் இருக்கு, அதானியுடைய இந்த ஊழலை பற்றி பேசக்கூடாதுன்னு.
எதனால் அப்படி சொல்றீங்க?
ஃபினான்ஷியல் டைம்ஸ் ஃபினான்ஷியல் டைம்ஸ் வெளியே வந்து ரெண்டு மாதம் ஆயிருக்குமா?
எஸ்,
இது வரைக்கும் dmk I T wing ஒரு வாட்டி பேசியிருக்கிறாங்களா அதை பற்றி? இல்லை அமைச்சர் தங்கம் தென்னரசு பேசியிருக்கிறாரா?
டிஆர்பி ராஜா
முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியிருக்கிறாரா? டிஆர்பி ராஜா இண்டஸ்ட்ரீஸ் டிபார்ட்மெண்ட் அவர், இவங்கெல்லாம் அப்போது யாருமே டிஆர்பி ராஜா dmk ID விங்கோட ID விங்கோட ஹெட் அவர் ஹெட் அவர் அந்த பொசிஷன்லேருந்து பேசியிருக்கிறாரா?
I T விங்கோட ஹெட்டாகவும் இருக்கிறார் அவரு.
அப்போ இவங்க யாருமே இது எதுவுமே பேசலை. அப்போது உங்களுக்கு எங்கேருந்து பேன் வருது? யார் அந்த பேனை கொடுக்குறாங்க? அது முதலமைச்சர் ஸ்டாலின் உங்களை பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்களா? இல்லை வேற யாராவது ஒரு எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷனல் பர்சன் உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்களா? ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்களா? இல்லை வேற யாராவது ஒரு எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி சொன்னதன்படி நீங்கள் ஆக்ட் பண்ணுறீங்களா?
பேச மறுக்கிறீங்களா?
அப்போ இதெல்லாம் மிக முக்கியமான கேள்வி. அப்போது கடைசியில் யார் ஆட்சியில் இருந்தாலும் இப்படி ஒரு எஃப்ஐஆர் கூட போட்டு நடவடிக்கை எடுக்க முடியாது, பணத்தை மீட்டெடுக்க முடியாது என்ற நிலை இருந்தால் அதுக்கு பேர் தான் டீப் ஸ்டேட். யார் வேணால் ஆட்சியில் இருக்கலாம், ஆனால் நம்மளை ரூல் பண்ணுறது அதானியாக இருக்கணும்.
ஓகே ஓகே.
அப்போது இந்த மாதிரி ஒரு நிலைக்கு தமிழகம் போய்விடக்கூடாது. மீண்டும் மீண்டும் ஏன் கேள்வி கேட்குறோம்? மீண்டும் மீண்டும் ஒரு மோனோபொலி வந்து ஒரு நாட்டிற்கு நல்லதல்ல. நீங்கள் வந்து இது போன்று எந்த முறைகேடு செஞ்சாலும் அவங்கள தப்பிக்க விடலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு மிக மோசமான ஒரு நிலைப்பாடு. இதன் மூலமாக எவ்வளோ மக்கள் வந்து மீண்டும் மீண்டும் சுரண்டப்படுவார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் கரண்ட் பில்லை ஏற்றினீங்க, என்ன கணக்கு சொன்னீங்க? போன ஆட்சியில் ஊழல் பண்ணிட்டாங்கன்னு. அப்போ அதற்கு பிறகு நீங்கள் அந்த ஊழல் பணத்தெல்லாம் மீட்டெடுத்துருக்கணுமா இல்லையா? அந்த ஊழல்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா? என்ன பண்ணீங்க? மாறாக நீங்கள் ஊழல் பண்ணீங்க, டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல் நீங்கள் பண்ணீங்க. அதற்கு அடுத்த வருடம் பதினேழாயிரம் கோடி ரூபாய் நஷ்டம் காமிச்சிங்க. அதுக்கு அடுத்த வருஷம் பதினாலாயிரம் கோடி நஷ்டம் காமிக்கிறீங்க. ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் நஷ்டம் காமிக்கிறீங்க. அப்போ இதை இதை இன்னைக்கு மின்சார வாரியத்தை நடத்தணும்னா ஒரு பன்னிரெண்டாவது படித்த நேர்மையான நபர் போதும். ஒரு ஐஏஎஸ் மெத்த படிப்பு படித்த ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்து கொண்டு நேர்மை இல்லாமல் செயல்படக்கூடிய நபர்களோ தங்கமோ தேவையில்லை. ஒரு தகரம் நேர்மையாக இருந்தால் போதும். நேர்மை தான் இங்கே ரொம்ப முக்கியம்.
இல்லை, அது ஒன்று தான் காரணம்னு சொல்றீங்களா நீங்க?
ஆமா, நேர்மையாக நிர்வகிக்காதது தான்.
நடுவண் அரசு கிட்ட போன ஆட்சியில உதயில கையெழுத்து போட்டது காரணம், இவங்க சமரசம் பண்ணது காரணம், பாஜக காரணம் அப்படின்னு பலவிதமான காரணங்களை அடுக்குறாங்கல்ல, அது எதுவுமே காரணம் இல்லைன்னு மறுத்துற முடியுமா முழுமையா இந்த மின் கட்டண உயர்வுக்கு?
ஒருவேளை உதய் திட்டத்தில் கையெழுத்து போடலைன்னு வச்சுக்கோங்க, நான் சொல்கிறேன். இப்போ இந்த பதினேழாயிரம் கோடி ரூபாய் இல்லை பதினாலாயிரம் கோடி ரூபாய் இழப்பை என்ன பண்ணியிருக்கோம் அரசாங்கம் சொல்லுங்க? என்ன பண்ணியிருப்பாங்க? என்ன பண்ணியிருப்பாங்க? அரசு அவங்க பணத்திலேருந்து அந்த இழப்பை ஈடுகட்டிடுவாங்க இல்லையா?
ஆமா,
அது யாருடைய பணம்?
அதுவும் மக்களோட வரி பணம் தான்.
வரி பணம். அந்த பணம் அரசுக்கிட்ட இருந்தால் அது அதை வச்சு என்ன பண்ண முடியும்? மக்களுக்கு வெவ்வேறு திட்டங்களில் செலவு பண்ண முடியும்.
ஆமா,
நீங்கள் த எங்கள் தலை மேலே வச்சாலும் அது எங்கள் பணம் தான், உங்களுடைய சப்சிடி மூலமாக கொடுத்தாலும் அது எங்கள் பணம் தான். இதில் என்ன பிரச்சனை தெரியுமா? அந்த இழப்பு. ஏன் அந்த பதினாலாயிரம் கோடி இழப்பு வருது? ஏன் அந்த பதினேழாயிரம் கோடி இழப்பு வருது? இன்னைக்கு கடந்த பத்து ஆண்டுகள் மாதிரி மின்சார வாரியத்தில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கக்கூடிய வேற எந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும் ப்ராஃபிட்டுக்கு போயிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் நம்மளுடைய டிமாண்ட் எவ்வளோ? பதினாலாயிரம் மெகாவாட்டு. அதுலேருந்து எந்த அளவுக்கு ஏறிச்சு? ரெண்டாயிரத்தி எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை அது அப்படியே தான் இருந்தது.
கிட்டத்தட்ட சேம் தான்.
பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் மேக்ஸிமம் பதினேழாயிரம், பீக் டைமில் பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் மெகாவாட்டு போகும் இல்லையா? அப்போது டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகலை, சப்ளை ரெண்டாயிரத்தி பதினாறில் கிரிட் கனெக்டிவிட்டி வந்தாச்சு நார்த்துக்கும் சவுத்துக்கும். நாலாயிரம் ரூபாய்க்கு கிடைச்ச எக்ஸ்சேஞ்சில் கிடைச்ச ஒரு யூனிட் மின்சாரம் ரெண்டாயிரம் ரூபாயாக மாறிச்சு. ஸோ உங்களுக்கு வந்து சப்ளை அதிகம், டிமாண்ட் அதே தான் இருக்குது, செலவினங்கள் கம்மி, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியும். ஆனால் வேண்டுமென்றே long term power purchase agreement சொல்லி ஐந்து ரூபாய்க்கு வாங்கக்கூடிய, பதினஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு ரூபா வாங்கக்கூடிய ஒரு மோசமான ஊழலை கடந்த ஆட்சியில் நடந்தது.
அப்போது இதில் எங்கே பிரச்சனை? ஊழல் மட்டும்தான் பிரச்சனை. ஏன்னா நீங்கள் ரெண்டரை ரூபாய்க்கு வாங்கு வாங்கினீங்கன்னா என்ன ஆயிருக்கும்? உங்களோட செலவினங்கள் கம்மி குறைஞ்சிருக்கும்.
குறைஞ்சிருக்கும்.
அப்போது வருமானம் அதே அளவு இருந்தால் கூட செலவினங்கள் குறையும் போது நீங்கள் ப்ராஃபிட் பண்ணியிருப்பீங்க.
இப்போ கடந்த ரெண்டாண்டு என்ன நடந்துச்சு?
அதே தான் ஊழல். இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல இதே தான் காரணம் சொல்லி கடந்த ஆட்சியில் இந்த மாதிரிலாம் ஊழல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பில்லை ஏற்றினீங்க.
ஆமா, அதனால ஏத்துனாங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்கும்போது ஏத்துனாங்க.
எவ்வளவு மிகப்பெரிய அளவில் ஏற்றினாங்க, மிகப்பெரிய அளவில்.
ம்
ஸ்லாபெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு ரூபாய், ஆறு ரூபாய், ஏழு ரூபாய், எட்டு ரூபாய், பத்து ரூபாய், பதினோரு ரூபாய் வரைக்கும் போச்சு.
கண்ணாபின்னான்னு இருந்துச்சு,
பல குறு சிறு குறு நிறுவனங்கள்லாம் வந்து எலக்ட்ரிசிட்டி பில்லை பார்த்தா அவ்வளவு பிரச்சனையில் ஏற்கனவே இருக்கக்கூடிய கோவிடு இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு மாட்டினவங்க எலக்ட்ரிசிட்டி பில் கட்ட முடியாமல் உட்காந்துருக்குறாங்க. மக்கள் எவ்வளவோ பேர் கோவிடுக்கு பிறகு தத்தளிச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் எலக்ட்ரிசிட்டி பில்லை இந்த அளவுக்கு ஏற்றிருக்கிறீங்க.
மீண்டு வர முடியாம இருக்கிறாங்க,
கரண்ட் பில்லை பார்த்தா முதலமைச்சரே சொன்னார், எதிர்கட்சி தலைவர், மின்சாரம் பாயிற மாதிரி இருக்குன்னு.
ஷாக் அடிக்கிறது
மின்சாரம் பாயிரம், இப்போ மின்சாரம் பாயிற மாதிரி ஏற்கனவே இருந்தது. அப்போ அதற்கு அடுத்த வருஷம் நீங்கள் எப்படி பதினேழாயிரம் கோடி நஷ்டம் பண்ணீங்க, பதினாலாயிரம் கோடி அப்புறம் எப்படி நஷ்டம் பண்ணுறீங்க? ஏன் ஏனென்றால் நீங்கள் நிர்வாக நிர்வாகத்தில் ஒரு மிகப்பெரிய குளறுபடி இருக்கிறது. நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா மக்கள் தலையில் கட்டி அந்த பணத்தை எடுத்து விட்டு இதை ஒரு மில்கிங் கவ்வாக பார்க்குறீங்க மின்சார வாரியத்தை. மீண்டும் அதில் ஊழல் பண்ணணும். டிஸ்ட்ரிபியூஷன் டிரான்ஸ்ஃபார்மர் இருபத்தி ஆறு பேர் ஒரே ரேட்டு டிரான்ஸ்ஃபார்மரில் அச்சடித்த மாதிரி பதிமூணு லட்சத்தி what ever அறநூற்றி தொண்ணூற்றி ரெண்டா ஏதோ பதிமூணாயிரத்தி பதிமூணு லட்சத்தி சொச்சம் ஒரே ரேட்டு இருபத்தாறு பிட்டர் கொடுக்குறாங்க. எப்படி ஒரு டிரான்ஸ்ஃபார்மரோட விலை ஏழு லட்சம் ஏழு லட்சம் ராஜஸ்தானில் வாங்குறாங்க, அதே ஸ்பெசிஃபிகேஷன். எந்த மாதிரி எல்லாம் ஊழல் வந்து அந்த அதிகாரி எங்கேருந்து வேலை பார்த்தாரு? செந்தில் பாலாஜி அவர் வீட்டை. நான் இன்னொன்று கேட்குறேங்க, கடந்த ஆட்சியில் இவ்வளோ மோசமாக மின்சார வாரியத்தை வந்து பண்ணாங்கல்ல, இந்த ஆட்சி வந்தோன்னு நீங்கள் யார் கையில் அந்த மின்சார வாரியத்தை கொண்டு போய் கொடுத்தீங்க?
வச்சிருந்துருக்காங்க.
அமைச்சர் கையை.
செந்தில் பாலாஜிட்ட கொடுத்தாங்க.
அவருடைய பாஸ்ட் ரெக்கார்டு என்ன? ஊழலில் சிறந்தவர். வேற என்ன பாஸ்ட் ரெக்கார்டு இருக்குது சொல்லுங்க எனக்கு. ஏன்னா நான் தெரிஞ்சா எனக்கு ஏதாவது தெரிஞ்சால்
எங்க நிக்க வச்சாலும் ஜெயிச்சிருவார் அவர், அவ்வளவு மக்கள் செல்வாக்கு பெற்ற தலைவர் அவர் அப்படின்னு சொல்றாங்க.
இருக்கட்டும். பட் அவர் நிர்வாகத்தில் அவருடைய இது என்ன? அவர் ஊழல் செய்தார். டிரான்ஸ்ஃபர் டீம், ஆமாம், அது முதலமைச்சரே சொல்லியிருக்கிறாரு.
திமுக காரங்களே சொல்லியிருக்காங்க, ஐயா ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவர் மேலே வந்து இப்போ சார்ஜ் ஷீட் இருக்குது, உங்களுக்கு தெரியும். அப்போ இப்படிப்பட்டவர்கிட்ட நீங்கள் எழுபதனாயிரம் கோடி செலவினம் இருக்கக்கூடிய மின்சார வாரியத்தையும் நாற்பதனாயிரம் கோடிக்கு மே நாற்பத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் சேல்ஸ் இருக்கக்கூடிய டாஸ்மாகையும் கொண்டு போய் கொடுக்குறீங்கன்னா உங்களுடைய நோக்கம் என்ன?
வருமானம் கிட்டக்கூடியது
நோக்கம் என்ன? ஊழல் செய்ய வேண்டும் என்பது நோக்கமாக இருந்தால்தானே இந்த மாதிரி ஒரு வேலையை வந்து இந்த அரசு செய்யும். இந்த துறைகளை சீரமைக்கணும் என்ற எண்ணம் இருந்தால் இதை யார்கிட்ட கொடுத்துருப்பீங்க?
பிடிஆர் கிட்ட கொடுத்துருக்கலாம்,
சிறப்பாக ஆ பிடிஆர் போன்றவர்கள்ட்ட தானே இதை கொடுத்துருக்கணும், சிறப்பாக நிர்வகிக்கணும் அப்படின்னு சொன்னால். அப்போது நோக்கமே இது, இதை ஒரு மில்கிங் கோவா பார்த்து இன்னைக்கு ஏற்றி இருக்கிறாங்களா, இதை யூஸ் பண்ணி நாளைக்கு என்ன இவங்க லாபம் பார்க்க போய் இந்த இந்த துறையை வந்து சரி பண்ண போகிறாங்களா?
சரி பண்ண முடியாதா?
இல்லை, பண்ண மாட்டாங்க. பண்ண முடியும். அதான் நான் சொல்றேன், பன்னிரெண்டாவது படித்த நேர்மையான நபரே பண்ணாலே எளிது, ரொம்ப எளிமையான விஷயம்தான் இது. ஆனால் இவர்கள் செய்ய மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு நோக்கமே ஊழல் செய்வதாக இருக்கிறது. இதில் எந்த அளவுக்கு பணத்தை வெளியே எடுக்க முடியுமோ, எழுபதனாயிரம் கோடி செலவினம்னா அசால்ட்டாக இதெல்லாம் பத்தாயிரம் இருபதனாயிரம் கோடி ரூபாய் லீக்கேஜ் இன்னைக்கு இந்த மின்சார வாரியங்கள் ரொம்ப சர்வசாதாரணமாக இருப்பது தான் பிரச்சனை.
நான் சொன்ன மாதிரி கடந்த பத்து ஆண்டுகள் ப பன்னெண்டு பதினஞ்சு ஆண்டுகளில் இதோடைய ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் பாருங்கள். செலவினங்கள் கிரிட் கனெக்டிவிட்டி நடந்திருக்கு. சோலார் ஏழு ரூபாய் எட்டு ரூபாய் ஒரு யூனிட்டுக்கு இருந்தது, இன்றைக்கி என்ன ரேட் இருக்குது? ரெண்டாயிரம் ரூபா மூணு ரூபாய்க்கு வந்ததா இல்லையா? அப்போ எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி, செலவினங்கள் பெரிய அளவில் குறையக்கூட ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வேறு எதில் கிடைக்கும்? இந்த மாதிரி வேறு எந்த ஒரு ப்ரைவேட் கம்பெனியாக இருந்தாலும் இதை ஒரு பெரிய அளவில் ப்ராஃபிட் பண்ணக்கூடிய விஷயம் மாற்றிருப்பாங்க. ஆனால் மின்சார மின்சார வாரியத்துடைய நோக்கம் ப்ராஃபிட் பண்ணுறது, பெரிய அளவில் ப்ராஃபிட் பண்ணுறது கிடையாது, சேவை தான்.
லாபகரமான ஒரு தொழிலாக மாற்றிருப்பாங்க. சேவை தான்,
அது பிரேக் ஈவன் பண்ணுற அளவுக்கு அவங்க வச்சிருக்கணும். கொஞ்சம் நஷ்டம் கொஞ்சம் லாபம் வரும் பொழுது அரசாங்கம் அந்த கொஞ்சம் நஷ்டம் ஏற்படும் போது அதை சரி பண்ணலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு அந்த காலகட்டத்தில் கூட ஐந்தாயிரம் கோடி ஏழாயிரம் கோடின்னு லாஸ் சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்கள் இப்போ பத்தாயிரம் கோடி பன்னெண்டாயிரம் கோடி பதினஞ்சாயிரம் கோடின்னு லாஸ் சொல்லிட்டு இருக்கிறீங்க. எந்த அப்போ எந்த அளவிற்கு இந்த துறை வந்து இன்னும் மோசமான திசையில் போயிட்டு இருக்கு. இது ஒருவேளை சரியான திசையில் திரும்புது, adani ஊழல் மேலே நாங்கள் எஃப்ஐஆர் போட்டோம், ரெக்கவரி பண்ணுறோம், தனியாரிடமிருந்து மின்சார பயணத்தில் long term power purchase agreement cancel பண்ணுறோம், அதுலேருந்து நாங்கள் வந்து ரெக்கவரி பண்ணுறோம், இது போன்ற வேலைகளை செய்திருந்தால் நம்ம என்ன சொல்லலாம்னா, சரி இவர்கள் சரியான திசையில் போகிறாங்க, அதனால் அந்த இடைப்பட்ட காலத்தில் அந்த லாஸை கவர் பண்ணுறதுக்கு மக்கள் தலைமையில் ஒன்று கொண்டு வைக்கிறாங்க அப்படின்னா அது வேற விஷயம்.
கட்டண உயர்வு பண்றாங்க,
ஆனால் நீங்கள் திசையே மாற்றலையே, நீங்கள் அதே திசையில் அவர்கள் செய்த ஊழல் திசையில் நீங்களும் இப்போ ஊழல் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. கேட்டால் கடந்த ஆட்சியில் ஊழல்ன்றீங்க, மத்தியில் உதவி திட்டம்ன்றீங்க. இழப்பு ஏற்பட்டால் தானே அதிகப்படுத்த சொல்கிறாங்க டாரிஃபை, லாபம் பண்ணால் ஏற்ற சொல்லுவாங்களா? நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் மின் கட்டணம் குறைந்திருக்க வேண்டும், உண்மையிலேயே குறைந்திருக்க வேண்டும். ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிரிட் கனெக்டிவிட்டி ஏற்பட்டதுலேருந்து நம்மளுடைய மின் கட்டணம் குறைக்கப்பட்டிருக்க வேண்டும்.
ஓ
அதிகப்படுத்துவதற்கான எந்த ஒரு விஷயமுமே நடக்கலை.
தேவை டிமாண்ட் எதுவும் அதிகமாகல.
தேவை உங்களுக்கு அந்த அளவுக்கு டிமாண்ட் அதிகமாச்சா, சப்ளை வந்து மிகப்பெரிய அளவில் குறைஞ்சுதா, ரேட்டு மிகப்பெரிய அளவில் ஏறிச்சா, பர்ச்சேஸ் பண்ணுற ரேட்டு இல்லையே. ஸோ இவர்கள் ஊழல் செய்வது தான் நோக்கமாக இருப்பதால், இதில் வந்து மிகப்பெரிய அளவில் ஊழல் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பதால் தான் இந்த துறை இழப்பின் மேல் இழப்பு ஒவ்வொரு ஆண்டும் காட்டுகிறது. அந்த இழப்பை ஏதர் அரசாங்கம் அதை ஈடுகட்டுகிறது, இல்லை மக்கள் தலையில் கொண்டு வந்து கரண்ட் பில் இன்க்ரீஸுங்கிற பாரமாக வைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நாம் பார்க்க வேண்டும்.
இல்லை, இதில் நீங்கள் வந்து அதானியை துவங்கி இந்த மின்கட்டண உயர்வுக்கும் வந்துட்டீங்க. நிறைவாக ஒரு கேள்வி, adani மீது நடவடிக்கை எடுப்பதற்கு மாநில அரசுக்கு இதன் பிறகு இருக்கக்கூடிய அல்லது எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடியது என்ன? என்ன நெக்ஸ்ட் ஸ்டெப் அவங்க பண்ணணும் இதுக்கப்புறமா
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது நீங்கள் கவர்னர் கிட்ட போய் இதன் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க கேட்டீங்க,
adani மீது?
அதானியுடைய இந்த ஊழல் மீது. ஸோ இது adani மீது மட்டுமல்ல, adani இன்னும் ஒரு சில நிறுவனங்கள் மற்றும் பொது ஊழியர்கள் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருந்தாங்களோ அப்போது நீங்கள் சொன்னதை தான் நாங்கள் கேட்கணும். நீங்கள் முதலமைச்சர் ஆயிட்டீங்க, நீங்கள் என்ன பண்ணணும்? லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து ஆரம்ப கட்ட விசாரணை இதை கேட்டாங்கன்னா, இப்போ இவ்வளோ ஆதாரங்கள் இருக்குது, இப்போ இப்போ இந்தோனேஷியாவில் இருபத்தெட்டு டாலருக்கு அங்கே வாங்கி தொண்ணூற்றி ரெண்டு டாலர்னு ஏமாற்றி இருக்கிறாங்க. இப்போ இன்வாய்ஸே கையில் வந்துருச்சு, மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கிலோ தான் அங்கே ஏறி இருக்குது, இங்கே இது ஆறாயிரம்னு சொல்லியிருக்கிறாங்க, ஆதாரம் இருக்குது.
கண்ணுக்கு முன்னாடி ஆதாரம் இருக்கு,
இதுக்கு எதுக்குப்பா என்கொயரிலாம்? நேராக நீ இன்வெஸ்டிகேஷன் தானே பண்ணணும், எஃப்ஐஆர் தானே போடணும்னு யார் சொல்லியிருக்கணும்? முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்கணும்.
சிஎம் சொல்லியிருக்கணும்.
நேரடியாக ப்ரையர் அப்ரூவல் எதுக்கு கொடுத்துருக்கணும்? லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு எஃப்ஐஆர் போட்டு விசாரணை பண்ண கொடுத்துருக்கணும். வேணா ஒரு எஃப்ஐஆர் போடும்போது தான் ஒரு வானளாவிய அதிகாரம் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு கிடைக்கிறது. அப்போ அந்த எஃப்ஐஆர் இன்னைக்கு கூட அரசாங்கம் நினைத்தால் உடனடியாக ஒரு எஃப்ஐஆரை போட்டு நடவடிக்கை எடுத்து இந்த மூவாயிரம் கோடி மட்டும் இல்லை, மற்றவங்கள்ட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய் பணத்தை மீட்டெடுத்து நம்மளுடைய மின்சார வாரியத்துடைய கடன் சுமையை, நம்மளுடைய மின்சார வாரியத்துடைய இழப்பை மிகப்பெரிய அளவில் குறைப்பதற்கான வேலைகளை செய்ய முடியும். இது போன்ற ஒவ்வொரு ஊழல் நீங்கள் வந்து மீண்டும் மீண்டும் இப்போ கூட நான் டிபேட்டில் பார்த்தேன், டிபேட்லாம் நடத்துகிறாங்க, அதிசயமாக மெயின் ஸ்ட்ரீம் சேனல் சில பேர் நடத்தியிருக்கிறாங்க மின் கட்டண உயர்வை பற்றி. அதில் நடத்தினதில் dmk ஆட்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, adani ஊழல்ன்றாங்க. அப்புறம் இன்னொன்று போன ஆட்சியில் தனியாரிடமிருந்து மின்சார ஊழல்லாம் பேசியிருக்கிறாங்க. யார் நட ஏன் எஃப்ஐஆர் போடல? டிபேட்டில் வந்து பேசுகிறீங்களே dmk admk ல இது நடந்திருக்குன்னு. மூணு வருஷம் ஆச்சு வந்து ஆட்சிக்கு, அதை அடுத்த ஸ்டேஜுக்கு நகர்த்துறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறோமே நாங்கள். அப்போது இதுதான் மிகப்பெரிய சிக்கல். அரசு வந்து இதை புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் நலனில் அரசு அக்கறை காட்ட வேண்டும்.
அதானிக்கு இது பெரிய நெருக்கடியாக உருமாற வாய்ப்பு இருக்கா? ஏன்னா adani வந்து சென்னை வந்துட்டு போயிருக்கிறாரு அப்படிங்கிறதே பல பேர் வந்து பர்சனல் மீட்டிங்ஸாகவும் இருக்கலாம், இந்த விசாரணையுடைய இன்னொரு கோணத்தை வந்து அலசுவதற்காகவும் இருக்கலாம்லாம் பேசுகிறாங்க. அவருக்கு இது நெருக்கடியாக மாற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நேஷனல் லெவலில் மீடியாஸ் இதை பற்றி பேசியிருக்காங்கன்னு கேள்விப்படுறோம். அதனால கேட்குறேன்.
ஆமாம், இது இது கண்டிப்பாக ஒரு நெருக்கடியாக மாற வேண்டும். ஏனென்றால் தவறு செய்துவிட்டு எப்படி வேணால் தப்பித்து போகலாம், நான் எங்கு வேணாலும் யாரை வேண்டுமானாலும். இப்போ இன்னைக்கு வந்து மோடி அதானியுடைய நண்பர், அதனால இன்னைக்கு சிபிஐயோ இடியோ ஐடியோ பக்கத்தில் கூட போக முடியல.
போக மாட்டாங்க, நட்பாக போவாங்க, ஆய்வு பண்ண போவாங்க.
இப்போ இதே புகாரே நான் சிபிஐயில் கொடுக்கும்போது சிபிஐ முன்னாடியே சொல்லிட்டாங்க, அம்மா adani நீங்கள் ஏதாவது ஸ்டேட்டில் வேணால் ட்ரை பண்ணுங்க
எதுக்கு பாஸ்? எங்க எங்களுக்கு பாஸே அவர் தான்.
அப்படின்னு. அப்போது அந்த அளவில் தான் இன்றைக்கி வந்து மத்தியில் இருக்குது. அப்போது இன்ஃபேக்ட் ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் தான் இந்த மாதிரி ஒரு என்கொயரி அப்படிங்கிறது அடுத்த ஸ்டேஜுக்கு நகருது.
எஸ்,
ஸோ கண்டிப்பாக இது ஒரு எஃப்ஐஆராக இமீடியட்டாக எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ, ஏன்னா நீங்கள் டிலே பண்ண டிலே பண்ண adani போன்றவர்கள் மிகப்பெரிய அசுரபலம் கொண்டவர்கள்.
அசுர பலம் கொண்டவர்கள்.
அதனால் நீங்கள் டிலே பண்ண டிலே பண்ண அவர்களுடைய அழுத்தங்கள் எந்த அளவிற்கு இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அரசின் மேலே, முதலமைச்சர் மேலே, மற்றவர்கள் மேலே, லஞ்ச ஒழிப்புத்துறை மேலே, இவர்கள் மேலெல்லாம் மிகப்பெரிய அழுத்தங்கள் வர வாய்ப்பு இருக்குது. அப்போது அதனால் தான் நாங்கள் சொல்கிறோம், முதல்ல விசாரணை. நீங்கள் வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணி விசாரணையை மேற்கொள்ளுங்கள். ஒரு நேர்மையான தன்னிச்சையான விசாரணையை நடத்துங்கள், பணத்தை மீட்டெடுங்கள். இது ஒரு உதாரணமாக இருக்க வேண்டும். எவ்வளவு பெரிய நிறுவனமாக இருந்தாலும் சட்டத்தின்படி தான் அவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணணும். அவர்கள் எப்படி வேணாலும் மக்கள் பணத்தை சூறையாடலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தது அப்படின்னு சொன்னால் மக்களுடைய கதி என்ன? இதுதான் நம்மளுடைய கேள்வி அரசு.
நிச்சயமா ரொம்ப டீட்டெயில்டாக இந்த adani குறித்தான உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு பெருதினம் பிறகு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.